ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 6. தக்ஷகாண்டம். அதில் 23. பிருந்தை மீது மோகமும் துளசியின் தோற்றமும். அதன் தொடர்ச்சி. ஒரு நாள் தம் வழக்கமான சுபாவப்படி அவர் யோக நித்திரையில் தம்மையும் மறந்து ஆழ்ந்து விட்டார். அப்போது அவரை இன்னார் என்று உணர்ந்து கொண்டு விட்ட பிருந்தை அளவு கடந்த கோபாவேசத்தில் மூழ்கியவளாய், திருமாலே, நீர் காமப்பெருக்கின் மிகுதியால் காமாந்தகராகி நானறியாத வண்ணம் என் கணவருடைய உடலில் புகுந்து கொண்டு பதிவிரதத்தையும் பிறன் மனைவியுமான என்னை நயவஞ்சகமாக ஏமாற்றி என்னோடு இதுநாள் வரையிலும் இன்பம் அனுபவித்து மகிழ்ந்து வந்தீரல்லவா? ஆகையால் நீர் செய்திருக்கும் பாபகாரியத்தின் விளைவாக உன் மனைவியை பகைவன் ஒருவன் நயவஞ்சகமாக தூக்கிச் சென்று விடுவானாக. மேலும் நீர் குரங்குகளோடு நட்பு கொண்டிருந்ததினால் அக்குரங்குகளுடனேயே நீர் இனியும் நடமாடி வருவீராக என்று சபித்துவிட்டு சட்டென்று அக்னியில் குதித்து விட்டாள். ஆனால் மகாவிஷ்ணுவோ அவள் மீது கொண்டிருந்த ஆசையின் மிகுதியால் அவளை மறுபடியும் பார்க்க வேண்டும் என்று எண்ணி பெரிதும் விருப்பம் கொண்டவராக தன் மேனி முழுவதிலும் சாம்பலை அள்ளிப் பூசிக்கொண்டு அந்த மயானத்திலேயே தம் உலக காரியங்களையும் மறந்தவராக பித்து பிடித்தவர் போன்ற நிலையில் சுற்றித் திரிந்து கொண்டிருந்தார். அவருடைய நிலைமையை உணர்ந்து கொண்ட பிரம்மா முதலான தேவர்கள் அனைவரும் மகாதேவனிடம் விரைந்து சென்று அவரிடம் கூறி முறையிட்டார்கள். பரமசிவனே, பிருந்தையிடம் கொண்டிருக்கும் அளவு கடந்த மோகத்தால் பைத்தியம் பிடித்தவர் போன்ற நிலையில் இருக்கும் மகாவிஷ்ணுவை தாங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று அவர்கள் வேண்டினார்கள்.
அவர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்கிய பரமசிவன் தம் அருகில் வீற்றிருக்கும் பார்வதி தேவியை நோக்கினார். உடனே பார்வதி தேவி தன் இடது கை சுண்டு விரலினால் ஒரு விதையை உண்டாக்கி அதி அற்புதமான அந்த விதையை பிரம்மதேவனின் கரத்தில் கொடுத்தார். பிரம்மாவே, இந்த விதையை விரைவில் கொண்டு போய் பிருந்தையின் சடலம் எரிந்து போயிருக்கும் சுடுகாட்டில் விதைத்து அதை நாள்தோறும் அமிர்த வர்ஷத்தால் வளர்த்து வருவீராக. அதிலிருந்து மகாவிஷ்ணுவின் அன்பிற்கு பாத்திரமானவளும் அவர் மனதை கொள்ளை கொள்பவளுமான துளசி என்பவள் உண்டாகப் போகிறாள். அவளிடம் விஷ்ணுவுக்கும் அதிக பற்றுதலும் அளவு கடந்த ஆசையும் ஏற்பட்டுவிடும். அதன் பிறகு அத்துளசியே நீர் அவருக்காக திருமணம் செய்து வைத்துவிடும். அவளோடு கூடி மகிழ்ந்து எல்லையில்லாத இன்பத்தை அனுபவிக்கப் போகும் விஷ்ணு தன் மோகத்திலிருந்தும் விடுபட்டு விடுவார் என்பதும் நிச்சயம். அந்த திவ்யமான துளசியையே தன் தலையில் தரித்து கொண்டு அவளையே மாலையாகவும் மனைவியாகவும் ஆக்கிக் கொள்ளும் மகாவிஷ்ணு அதன் பிறகு தன் உலக காரியங்களை செவ்வனே கவனித்து வருவார் என்பதில் சந்தேகமே கிடையாது என்று அவள் கூறி பிரம்மதேவனுக்கு விடை கொடுத்து அனுப்பினாள். அதன் பிறகு பிரம்மா முதலான தேவர்கள் அனைவரும் நிர்மலமான மனதோடு அங்கிருந்து கிளம்பி தம் தம் இருப்பிடங்களை நோக்கிச் சென்றார்கள். பிரம்மதேவனோ பார்வதி தேவியின் விருப்பப்படியே அந்த விதையை விதைத்து அதிலிருந்து துளசியையும் தோன்றச் செய்தார். துளசியை கண்டவுடனேயே அவள் மீது தமது உள்ளத்தையெல்லாம் பரிபூரணமாக பறிகொடுத்து விட்ட மகாவிஷ்ணு அவளையே திருமணமும் புரிந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார். அதன் பிறகு அவர் தம் புத்தி மயக்கத்திலிருந்தும் விடுபட்டு தமது உலகமாகிய வைகுண்டத்திற்குச் சென்று அங்கிருந்த வண்ணமே தம் உலக காரியங்களை திறம்படச் செய்து வந்தார். இப்படியே சிறிது காலம் சென்ற பிறகு மகாதேவனின் மனதை குளிர்வித்து முன்பு அந்த சிவபெருமானால் ஜலந்தராசுரனை சம்ஹரிப்பதற்காக உண்டாக்கப்பட்ட கோடிக்கணக்கான சூரிய பிரகாசம் கொண்ட அதி அற்புதமான சக்கரத்தையும் மகாவிஷ்ணு பெற்று மகிழ்ந்தார். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.